நண்பர்களுக்கு வணக்கம் இந்த ஆண்டினுடைய பொது பலன்கள் திருவாக்கும் கைகூட்டம் செஞ்சொல் பெருவாக்கும் ஆணை மோத்தனை காதலால் கூப்புவாரம் கை அதாவது குரோதி ஆண்டு அப்படிங்கிறது தமிழ் வருடங்கள்ல மொத்தம் அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டு வரக்கூடிய ஆண்டு இந்த குரோதி ஆண்டுக்குன்னு நமக்கு ஒரு வெண்பா முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க அது என்னன்னு பாத்தீங்கன்னா கோர குரோதி தண்ணில் கொள்ளை மிகும் கல்லறினால் பாரின் சடங்கள் பயமடைவார் மா கார்மிக்க கார்மிக்க மலை குறையும் மாகம் குறையும் அற்ப விளைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குரோதி ஆண்டு குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம் அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்கு சாத்திக எண்ணம் ராட்சச எண்ணம் தாமச எண்ணம் இதுல சாத்வீகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய யாருக்கும் துன்பம் நினைக்காம ம தானும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வாழ குணத்துக்கு பேர் தான் சாத்வீகம் அப்படின்னு பேர் அது இறைவனுக்கு ஒப்பான குணம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம் ராட்சசம் அப்படின்னா மிருக குணம்னு அர்த்தம் தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துகிற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர் இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம் குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம் இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க இந்த குரோத ஆண்டு எப்படி பிறகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதன நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி தீதியில் தைத்துளை காரணத்துல பிறக்குது சோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும் போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா வெண்பாவின் படியே பலனை எடுத்துக்கணும் அப்படிலாம் இல்லைங்க வெண்பா ஒன்று சொல்லும் அது பொது பலனில் வந்துடும் பர்டிகுலரா இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த ப பர்டிகுலராக ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும் அப்படி பலன்கள் எடுக்கும்போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர் போர் குணம் கொண்ட கிரகம் பேர் அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும் போர் வீரன் கண்டிப்பா வேணும் தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்புல ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டா தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டா நிச்சயமா இருக்கும் மீன லக்னத்துல பிறகு திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆறாவது நட்சத்திரமா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவபெருமானுடைய முழு அம்சம் கொண்ட நட்சத்திரம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும் ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும் ஆனால் போர் நடக்க வாய்ப்பே இல்லை ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும் ஏப்ரல் மாத வரையில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும் இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய நிலைகள் பொதுவான நிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பிலும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால இந்த நாண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி ரத்த நிறம் இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும் ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமா இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்லை சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதி தேவதையான கிரகம் அப்படின்னு பார்த்தா முருகன் செவ்வாய் அப்ப செவ்வாய்கிறப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா செவ்வாய் தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்ப இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதா ரொம்ப புத்திய புத்திக்குரிமையோட செயல்படக்கூடிய நபர்களா கம்யூனிகேஷன் வழியா செல்போன் திருட்டு இந்த மாதிரியா தான் நடக்கும் அது அரசாங்கத்தால கட்டுப்படுத்தப்படும் நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும் காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும் குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும் கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம் கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும் கோயில்கள் எடித்ததாக இருக்கட்டும் அரசாங்க அரசாங்கமே கோயில்களை இடித்ததாக தான் ஒரு அபத்தமான ஒரு நிலை ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும் மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால் மக்களுடைய ஒரு அத செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம் வீரத்துக்கும் கிரகம் அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம் அப்போ பங்காளிகள் இரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும்போது கோயில்கள் ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் கட்டப்படும் மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் உக்ரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை உங்களுடைய தெய்வங்கள் உங்கள் வீட்டு தெய்வங்கள் குள்ள தெய்வங்கள் இதை வழிபாடு பண்ணுங்க அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது என்ன காரணம் கேட்டிங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்கு செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும் போது கும்பராசிலேயும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்ம ராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும் செவ்வாயினுடைய பயணம் இருக்கும் இந்த நான் ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்பவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும் சோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியா கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கறதுல மாற்றம் இல்ல இந்த ஆண்டு சனி கும்பத்துல இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நின்னு போன கு குழந்தை வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும் அதில் மாற்றமே இல்ல சோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுக்கிரகத்துக்கான ஒரு வருடமா இருக்கு குறிப்பா பழமையான தெய்வங்கள் விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கு நான் மறுபடியும் சொல்றேன் பழமையான தெய்வங்கள் பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும் அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார் மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க ஏன்னா குரு தான் இறை வழிபாடு இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம் சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம் ஸோ இந்த ஆண்டினுடைய கிரகநிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற இருக்கு பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமா இருக்கு ஏன்னா இந்த ஆண்டு சுக்கரனுடைய கிரக நிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும்போதே போதே சுக்கரன் உச்சத்தில் இருக்காங்க ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம் ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம் பெண் குழந்தைகளை பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும் தொழில் எல்லாம் முக்கியம் தான் குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம் அதனால் பெற்றவங்க குழந்தைங்கள கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்குது அதுக்கான கிரக நிலைகள் அப்படி இருக்கின்றதுனால நான் உங்களை வேண்டி விரும்பி அதை நான் கேட்டுக்கிறேன் குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரகநிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல படங்களையும் ரிஷபம் மிதனம் ரிஷபம் மிதனமெல்லாம் சிம்மம் தனுசு மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பலன்களும் நடந்துகிட்டு இருக்கு தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல நார்மலாக இருக்குது இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் குரோதி ஆண்டினுடைய மகர ராசிக்கான பொது பலன்கள் அதாவது இந்த பிறக்கு வரக்கூடிய இந்த வருஷம் வரக்கூடிய குரோதி தமிழ் ஆண்டு முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த குரோதி தமிழ் ஆண்டு மகர ராசிக்கு என்ன விதமான பலன்களை சொல்லிகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது காலபுஷனுக்கு பத்தாவது ராசியான மகர ராசி இது முதலை ராசி அப்படின்ற பேர்லாம் இருக்குது இந்த ராசியினுடைய உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முதலை மானுடைய வாழ கவி கால கவின மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ராசி இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்காங்க அந்த ஆட்சி பலமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ராசிக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாங்க இந்த ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்குறாங்க இந்த ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்குறாங்க அடுத்து உங்களுக்கு நாலாம் வீ மூணாம் வீட்டில் ராகு பகவான் நாலாம் வீட்டில் கிரகம் இல்லை அஞ்சாம் வீட்டில் குரு பகவான் நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அதாவது இந்த புத்தாண்டுக்கு பிறகு குரோதி வருஷம் பிறந்ததுக்கு பிறகு ரிஷபத்துக்கு போகிறாங்க அப்போ நாலில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் ஏன்னா குரு பகவான் ரெண்டு நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் வருங்காலம் குரு பலன் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ குரு பலன் உள்ள ஆண்டாக தான் இந்த மகர ராசிக்கு இந்த குரோதி வருஷம் அப்படின்றது இருக்குது ஸோ இந்த ஆண்டு மகர ராசிக்கு சிறப்பான ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை அடுத்த விஷயம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் மூணுக்கும் பன்னெண்டு கூட அவர் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது நாலாம் வீட்டில் இருந்த வரைக்கும் தொந்தரவுகள் நிறைய இருந்திருக்கும் நாலாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறது நல்ல விஷயங்கள் இல்லை அஞ்சாம் வீட்டில் குரு பகவான் வந்துட்டாங்களேன் வந்துட்டாங்கனாவே எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஞ்சாம் வீட்டில் கூடிய குரு பகவான் இந்த ராசிக்கு ஒம்பதாம் வீட்டை பார்ப்பாங்க இருந்து ஒம்பது பார்க்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயந்தான் அதே சமயத்தில் ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்காங்க அந்த கேது இந்த ராசிக்கு மகர ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்ப்பாங்க அதே பதினோராம் வீட்டை குரு பகவான் பார்ப்பாங்க அப்போ இந்த ஆண்டு மகர ராசிக்கு தொழில் செய்யக்கூடியவங்க இருந்தீங்க அப்படின்னா வியாபாரம் செய்யக்கூடியவங்க இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கும் குறிப்பாக பெயிண்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் சிமெண்ட்டு இந்த கட்டுமான தொழில்களை செய்யக்கூடியவங்க இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி இருக்குது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் பாதச்சனி போயிட்டுருக்கு பாதச்சனி காலகட்டங்களில் உங்களுக்கு ப கல்வியில் எந்த இடறுகளும் கண்டிப்பாக வராது நல்லா படிப்பீங்க அதே மாதிரி உங்களுக்கு படிப்பு அப்படின்ற போது ஏற்கனவே கடந்த காலகட்டங்களில் அந்த ஏழரை சனி ஜென்மச்சனி வெரே சனி காலகட்டங்களில் படிப்பில் தடைகள் வந்தது உண்மை தான் ஆனால் அது இனிமேல் வராது ஏன்னா உங்களை விட்டு சனி பவன் விலகி போயிட்டுருக்காங்க கடந்த ஒன்றரை வருஷமும் பாதச்சனி பாதச்சனிலையே நீங்கள் ஒரு வருஷம் கடந்துட்டீங்க இனி ஒரு வருஷம்தான் சனி ஏழரைச்சன மீதம் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு ஏழரைச்சனான பாதிப்புகள் இனி இல்லை அஞ்சாம் வீட்டில் இருக்க குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்குவாங்க அதே டைமில் மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாங்க இங்கே தான் நம்ம சிந்திக்க வேண்டிய இடம் இருக்குது மூணாம் வீட்டிலேருந்து தன்னுடைய பதினோராம் பார்வையாக ராசியை பார்க்குற பகவான் உங்களுக்குள்ளே பேராசைகளை தூண்டி விடுவாங்க ஸோ இதனால் ஏதாவது ஒரு இடையூறுகளில் நீங்கள் போய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு ஸோ இதில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையற்ற எண்ணங்கள் தேவையற்ற சஞ்சலங்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடாது ஏன்னா இப்போ போயிட்டுருக்கோம் உங்களுக்கு பாதச்சனி இந்த பாதச்சனி காலகட்டங்களில் நிறைய அடிபட்டு நீங்கள் அனுபவ அறிவுகளை நிறைய எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்கள் கவனமாக போகணும் குறிப்பாக பெண்கள் விஷயம் மகர லக்னம் மகர ராசிக்கு அல்லது மகர லக்கணத்துக்கு இந்த டைமில் அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ பெண்கள் விஷயம் அப்படிங்கிறது ஏற்கனவே சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்துருக்கோம் அதை விட்டு விலகி வந்திருப்பீங்க இனியும் அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்குங்க ஸோ இதை நான் உங்களுக்கு முக்கியமாக கொடுக்கக்கூடிய அட்வைஸ் அடுத்து ஒம்பதாம் வீட்டை கேது பார்க்குறாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் இந்த டைமில் கிடைக்கும் குறிப்பாக படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பை கம்ப்ளீட் பண்ணி ஒரு ஜாப்பில் உட்காரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த டைமில் நிச்சயம் மகர ராசி மகரில் லக்னத்துக்கு உண்டு மகரம் அப்படின்னுட்டாலே சுயநலம் அதிகமாக இருக்கும் இந்த நேரங்களில் உங்களுடைய சுயநலங்களை விட்டுட்டு குடும்பம் குழந்தைகள் மனைவி அப்படின்றதில் கவனம் செலுத்துங்க ஸோ மற்றவங்களுக்காகவும் வாழ பழகிக்கோங்க அதான் நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பெஸ்ட் அட்வைஸ் அப்படிங்கிறது அரசியல்வாதிகள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் கலைத்துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் குரு பகவான் வந்திருக்காங்க அப்படின்றதுனால கலைத்துறையில் உங்களுக்கு பணம் உறுதியாகவும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும் பட்டம் பதவி அந்தஸ்து இதுவும் கிடைக்கும் ஸோ ரெண்டு வழியிலையுமே உங்களுக்கு பார்த்தா ஒரு நல்ல ஒரு தன்மை தான் உங்களுக்கு தெரியுது ஸோ பாதிப்புகள் எதுவும் அதிகமான அளவில் இல்லை படிப்பு நல்லா இருக்குது தொழில் வியாபாரம் நல்லா இருக்குது பெண்களுக்கு கொஞ்சம் இடையூறுகள் இருக்கும் பெண்கள் கணவனால் புறக்கணிக்கப்பட்டதாக இருக்கட்டும் குடும்ப நபர்களால் புறக்கணிக்கப்பட்டதாக இருக்கட்டும் ஒரு அவச்சொல் கெட்ட பேர் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் பெண்களுக்கு மட்டும் இருக்குது பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனத்தை கையாளணும் ஸோ அவ்வளோதானே தவிர மற்றபடி பாதிப்புகள் எதுவும் மகர ராசிக்கு இல்லை மகர ராசிக்காரங்களுக்கு இந்த இடையூறுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான பரிகாரமாக நம்ம சொல்கிறது பச்சை நிறங்களை பயன்படுத்துங்க அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும் பச்சை நிறத்தை எப்போதும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க ஒரு துண்டு அல்லது ஒரு வேஷ்டி கட்டிக்கிறதா இருக்கட்டும் அல்லது பெண்கள் வந்து க கட்சி பச்சுக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரி பச்சை நிறங்களை பயன்படுத்துங்க குறிப்பாக புதன் வீடு புதன் வீட்டில் கேது இருக்காங்க அப்படின்றதுனால பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கணபதி வழிபாடு மகர ராசிக்கு இந்த குரோதி ஆண்டுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கணபதி வழிபாடு ரொம்பவுமே உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும் இந்த ஆண்டு புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஐந்தாம் மீன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் யூக வருமானம்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுக்கு போட்ட அமௌண்ட்டை எடுக்க முடியல அக்கௌண்ட்லாம் அந்த அமௌண்ட் வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னிங்கன்னா அது இனிமேல் வந்து சரிவை சந்திக்காது இனிமேல் வளர்ச்சி தான் இன்னும் உங்களுக்கு யூக வருமானம் அப்படிங்கிறலாம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் ஸோ மகர ராசிக்கு பெரும் பெரும்பாலும் பார்க்கும்போது எழுபது எண்பது சதவீதங்களுக்கு மேலே இந்த குரோதி ஆண்டு நன்மைகளை நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கு ஸோ மகராசி வாழ்களமுடன் வாழ்த்துக்கள்